அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அயன சயன விரய போகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் உள்ள பலன்கள் குறித்து காண இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பனிரெண்டாம் இடத்தில் இருக்க பிறந்த ஜாதகர்கள் அதிகப்படியான பயணங்களின் மூலமாக அலைச்சல்கள் ஏற்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். கூட்டு குடும்பமாக வாழ்பவர்களாக இருப்பார்கள். இரண்டு தொழில்கள் செய்வார்கள். ஜாதகர் அதிகமாக விரயங்கள் செய்பவராக இருப்பார். இது போன்ற ஜாதகர்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் வசிப்பதன் மூலமாக இது போன்ற விரயங்களை தவிர்க்க முடியும். உறவு வட்டத்தில் சில அவமரியாதைகளை சந்திக்க நேரிடும். நல்ல சுகபோகமான வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் பகிருங்கள்.